உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சரிகமப மேடையில் மலையக குயில் அசானிக்கு பின்னர் ஸ்னேகா தெரிவு செய்யப்பட்டதாக ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. எங்களுடைய ஏழ்மையை நீங்கள் எவ்வளவு காலம் விற்பனை செய்ய போகின்றீர்கள்? கிளர்ந்து எழுந்திருக்கின்றார்கள், கொந்தளிக்கின்றார்கள் மலையக மக்களும் ஏனைய பல உறவுகளும். இதை சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால், சினேகா அவர்கள் மேடையில் பாடும் பொழுது உடுத்தியிருந்த உடை மக்களை பேச வைத்திருக்கின்றது. எவ்வளவு காலமாக நீங்கள் எங்களுடைய ஏழ்மையை விற்பனை செய்து உழைக்கப் போகின்றீர்கள், பார்வையாளர்களை அதிகரிக்கப் போகின்றீர்கள் என்று சரிகமப நிகழ்ச்சியை வழங்கும் தொலைக்காட்சியை பார்த்து பல கேள்விகள் எழுகின்றது. இந்த பதிவுகளை எல்லாம் பார்த்த பின்னர் நிச்சயமாக இது பற்றி பேசியே ஆக வேண்டும் என்று இந்த தொகுப்பினை நாங்கள் வழங்குகின்றோம். ஏன் என்று சொல்லி சொன்னால், வழமையாகவே நாங்கள் பெரிதாக இவ்வாறான தகவல்களை எங்களுடைய மக்களுக்கு தருவதில்லை. தேவையான காத்திரமான விடயங்களை நாங்கள் தெரிவு செய்து தருவது வழமையாக இருக்கின்றது. ஆனால் பேசு பொருளாக மாறியிருக்கும் சினேகாவினுடைய விடயம் பேசியே ஆக வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், மலையக மக்களின் உணர்வுகளின் வழியாக இருக்கின்றது. சமூக வலைத்தளத்தில் எழுத்தாளர் கேஜி கேஜி என்ற மலையக கவிஞர் ஒருவர் பதிவினை பதிவு செய்திருக்கின்றார். மலசலகூடம் இருப்பவர்கள் மலசலகூடம் இல்லை என்று பேசும் பொழுது அது ஒரு தன்மான பிரச்சனையாக கருதலாம். ஆனால் இன்னும் மலசலகூடம் இல்லாத உறவுகள் இருக்கின்றார்கள், எங்களுடைய காலத்திலும் நாங்கள் அவ்வாறு தான் வாழ்ந்து வந்தோம் என்று வலி நிறைந்த பதிவொன்றினை பதிவு செய்திருக்கின்றார். இது மலையக சமூகத்தின் குரலாகவே பார்க்க வேண்டும். சினேகா அவர்களை தெரிவு செய்யும் ப்ரொமோவில் சினேகா அவர்கள் கூறுகின்றார், தன்னுடைய ஊர் மக்கள் இணைந்து ஆயிரம் ரூபாய் படி சேர்த்து என்னை இந்த மேடைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். சரிகமப மேடையை பொறுத்தவரையில் யாராக இருந்தாலும் அவர்களுடைய திறமையை வரவேற்பது, அவர்களுடைய உணர்வுகளை மதிப்பது என்று நடுவர்கள் உட்பட அந்த மேடையில் இருக்கும் அனைவரும் அதை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்துவது என்பது வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. பார்வையாளர்கள் மத்தியில் அதிகம் பார்க்கப்படும் பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாக சரிகமப மேடை மாறியதன் காரணமும் அதுவாகத்தான் இருக்கின்றது. இருபது வயதுடைய சினேகா அக்கரப்பத்தனை எனும் இடத்தை பிறப்பிடமாக கொண்டவராக இருக்கின்றார். அவருடைய அப்பா குருமூர்த்தி தோட்ட தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற பதிவுகள் வெளியாகி இருக்கின்றது. சினேகாவை ஏன் வறுமையை வெளிப்படுத்தும் ஒரு உடையை உடுத்த வைத்தார்கள், யார் அந்த தயாரிப்பாளர், ஏன் இதை செய்தார்கள் என்று கேள்வியை எழுப்புகின்றார்கள். அதில் நியாயம் இருக்கின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால், சினேகா ஏனைய பல மேடைகளில் இலங்கையிலும் பாடியிருக்கின்றார். அதில் அவர் அழகான உடை உடுத்தி அழகாகவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரு சமூகத்தின் ஏழ்மையை வெளிப்படுத்துவதற்கு அந்த பிள்ளையையும் அவ்வாறா அடையாளப்படுத்த வேண்டும் என்ற ஆதங்கம் பலருடைய மனங்களில் எழுந்துதான் இருக்கின்றது. நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை இங்கே வடக்கிலிருந்து மலையக மக்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய இரத்தமும் சதையுமான கதைகளையும் கண்ணீரையும் பலர் பேசித்தான் இன்றும் புகழ் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போலவே மலையக மக்களுடைய வறுமையையும் ஏழ்மையையும் பேசி பேசியே பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை தவிர்க்கவே முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அதுதான் இந்த உலகத்தின் சிஸ்டம் என்று சொல்லுவார்கள், சிஸ்டமாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை உடைத்து ஒவ்வொரு சமூகமும் முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றது. அப்படித்தான் மலையக மக்களும் இப்பொழுது தம்மை நிரூபித்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மலையகத்தில் பல கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என்று பலர் தம்மை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள், நீதிபதிகளாக இருக்கின்றார்கள், பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் சினேகா அவர்கள் தன்னுடைய திறமையை saregamapa மேடையில் நிரூபிக்க வேண்டும். அதற்கு tubetamil Tamil கொடி குழுமம் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். பாடல் போட்டியில் கலந்து கொள்வதோ அல்லது உண்மையான தங்களுடைய பிரச்சனைகளை பேசுவதோ தவறு இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு இடத்தில் நின்று கொண்டு பேசும் பொழுது இந்த உலகமும் எங்கள் பேச்சை நின்று கேட்கும் என்று சொல்லுவார்கள். அவ்வாறான ஒரு நிலைமைதான் சினேகா அவர்கள் saregamapa மேடையில் பேசப்போவது. அசானி ஏற்கனவே தன்னுடைய சமூகத்தின் குரலாக பேசியது போல மாறும் என்று எதிர்பார்க்கவும் படுகின்றது. இவ்வாறான மேடைகள் ஒரு வாய்ப்பாகவே அமைகின்றது. மறுபுறம் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்களும் ஒரு தனியார் நிறுவனம், தனியார் ஊடகமாக நாங்கள் இருக்கின்றோம், மக்களுக்காக நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சூழ்நிலையில் நிறுவனங்கள் ரீதியாக ஒரு பார்வை இருக்கத்தான் செய்கின்றது. எப்படி என்று சொல்லி சொன்னால், கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் ஏழ்மையையும் தாழ்த்தப்பட்ட விடயங்களையும் உணர்வு பூர்வமாகவும் சொன்னால் மட்டும்தானே நீங்கள் பார்க்கின்றீர்கள். இவ்வாறான விடயங்களை தானே நீங்கள் விரும்பி விரும்பி தேடி தேடி பார்க்கின்றீர்கள். இதனால் தானே பார்வையாளர் அதிகரிக்கின்றார்கள் என்று நிறுவன ரீதியாக நினைப்பதற்கு பார்வையாளர்கள் நீங்களும் உங்களை நிரூபித்திருக்கின்றீர்கள். எதை பற்றி பேசினால் பார்வையாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதை அறிந்துதானே அவ்வாறான நிகழ்ச்சி தொகுப்புகளை கொடுக்கின்றார்கள், அவ்வாறான தயாரிப்புகளை செய்கின்றார்கள். அதற்கு காரணம் பார்வையாளர்கள் நீங்கள் அல்லவா? ஒரு விளையாட்டில் ஒரு இளைஞன் சாதித்து விட்டார், ஏதோ ஒரு கல்வியில் சாதித்து விட்டார், ஒரு நல்ல விடயங்களை பதிவு செய்யும் பொழுது எத்தனையோ அறிவு சார்ந்த காத்திரமான விடயங்களை ஒவ்வொரு தனித்தனி யூடியூப் தளங்களிலும் ஒவ்வொருத்தரும் பதிவு செய்யும் பொழுது அங்கே பார்வையாளர்கள் இருக்க மாட்டார்கள், பார்க்கவே மாட்டார்கள், கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் கண்ணீரோடும் உண்மை சம்பவம் என்றும் ஏழ்மையையும் இயலாமையையும் வெளிப்படுத்தும் போது ஐயோ பாவம் என்று உணர்வு பூர்வமாக அல்லவா நீங்கள் பார்க்கின்றீர்கள். உங்களுடைய இந்த உணர்வுகளைத்தானே பணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஏழ்மையாக சினேகாவை வெளிப்படுத்திய தயாரிப்பும் இவ்வாறான விடயங்களைத்தான் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று உங்களை நாடி பிடிக்க வைத்த உங்களுடைய தவறா என்று நீங்கள் நின்று யோசிக்க வேண்டிய தேவையும் இருக்கத்தான் செய்கின்றது. எது எப்படி இருப்பினும் ஒரு மேடை, ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதில் தங்களுடைய திறமையை அவர்கள் வெளிப்படுத்த போகின்றார்கள்.
திரை என்பது ஒரு தயாரிப்பு. திரையில் வருபவை எல்லாம் நிஜமானவையாக இருக்காது. திரையில் நிஜமானவையும் காட்டப்படுகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில படங்கள் கற்பனையானதாக இருக்கும், சில படங்கள் சில கதைகள் உண்மை கதைகளை சித்தரித்திருப்பார்கள். அதில் கொஞ்சம் கற்பனையும் தான் சேர்ந்திருக்கும், அசாதாரணமான விடயங்களும் சேர்ந்திருக்கும். அதே போலவே ஒரு ஊடக நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் நிகழ்ச்சியும் கூட மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் உணர்வுபூர்வமானதாகவே தயாரிக்கப்படுகின்றது. அதனால் நீங்கள் பார்ப்பதெல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பிவிடக்கூடாது. அதே போல உண்மையானவை எல்லாம் திரையில் வராது என்று சொல்லியும் நீங்கள் நினைக்கக்கூடாது. நிச்சயமாக சினேகாவினுடைய இந்த தோற்றத்தை பார்த்த பல உறவுகளுடைய பதிவுகளில் வலிகள் தெரிகிறது. உங்களுடைய ஆதங்கம் சரிதான், ஆனால் அதற்கு காரணமாகவும் பார்வையாளர்கள் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள் என்பதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.